நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் உங்கள் ஒவ்வொரு அடியும் நெத்தி அடி இல்ல, நித்தி அடியா எதிரிங்களுக்கு விழும். இந்த மூணே மூணு தான் நெத்தி அடியின் அறிவியல் ரகசியம். ஒண்ணு, வாலியை ராமன் தன் உள்ளலில் அனுமதிக்காதது போலே உங்கள் எதிரிகள், துரோகிகள், விரோதிகள் யாரையும் உங்கள் உள் உணர்வில் உள்ளலில் அனுமதிக்காதீர்கள். அது ரொம்ப சேக்ரடான, இன்டிமேட்டான, பர்சனலான ஸ்பேஸ். அங்க பரமசிவ பரம்பொருளும் பரமசிவ ஞானமும் பரமசிவ விஞ்ஞானமும் பரம சத்தியங்களும் மட்டும்தான் குடியிருக்கணும். இது முதல் படி. ரெண்டாவது, உயர்ந்த அறிவு, தெளிவு, ஞானம் இவைகளை சார்ந்து அதை சார்ந்தே சிந்தித்து அதை அந்த தெளிவை வைத்தே வாழ்வியல் சூழல்கள் எல்லாவற்றிற்கும் தீர்வை காணுதல். மூணாவது முக்கியமானது, தீர்வை கண்டுட்ட பிறகு தைரியமா நடத்திட்டு போய்கிட்டே இருக்கணும்.